அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம அந்த வீடியோவில் திருவண்ணாமலை பற்றிய பல அரிய தகவலை பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கு திருவண்ணாமலையில் இருக்கக்கூடிய அண்ணாமலையாரை பிடிக்கும் அப்படின்னா அண்ணாமலைக்கு அரோகரா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் பூஜைக்கு வைத்த பொருள் மூலம் திருவண்ணாமலையில் நிலச்சரிவு ஏற்படும் என்பதை 20 நாட்களுக்கு முன்னரே சிவன் உணர்த்தியிருக்கிறாரு என்ற கேள்வி பக்தர்கள் மத்தியில் எழுந்திருக்கு. திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் அருகே இருக்கக்கூடிய சிவன்மலை சுப்பிரமணிய சுவாமி கோவில் இருக்கு. இங்கு ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் கடந்த நவம்பர் 12ஆம் தேதி பெட்டியில் மண் விளக்கு வைத்து பூஜை செய்யப்பட்டு இருந்தது. இந்த கோவில் அருணகிரிநாதரால் பாடல் பெற்ற தலமாக விளங்குகிறது. சிவன்மலை கோவில் சிறப்புகளில் பிரசித்தி பெற்றது ஆண்டவன் உத்தரவு பெட்டி தான். பக்தர்களின் கனவுல ஆண்டவன் வந்து இந்த உத்தரவு பெட்டியில் குறிப்பிட்ட பொருளை வைத்து பூஜை செய்யப்பட வேண்டும் என்று சொல்வார். அதை அவர்கள் கோவில் பூசாரியிடம் சொல்வாங்க. அந்த பூசாரி இவர்கள் சொல்வது உண்மையா என உத்தரவு கேட்டு அது உண்மை என்னும் பட்சத்தில் அந்த பொருட்களை உத்தரவு பெட்டியில் வைத்து பூஜை செய்வாங்க. இந்த பொருட்களை வைத்து பூஜை செய்தால் இதன் மூலம் நாட்டிற்கு ஏற்படும் நல்லது கெட்டதுகளை உணர்த்தும் என சொல்லப்படுது. ஒரு முறை மஞ்சள் வைத்து பூஜை செய்யப்பட்டது. அப்போது மஞ்சள் விலை உயர்ந்து விவசாயிகளுக்கு லாபம் கொளித்தது. அதே போல ரூபாய் நோட்டு வைத்து பூஜை செய்யப்பட சொன்னபோது நாட்டில் பண மதிப்பிழந்து நடவடிக்கைகள் கொண்டு வரப்பட்டது. ஒரு முறை தண்ணீர் வைத்து பூஜை செய்ய உத்தரவு வந்தது. அதன் பேரில் பூஜை செய்யும் போது தண்ணீரினால் பேரிழப்பு ஏற்பட்டது. இதே போல பக்தர்களின் கனவில் வரும் பொருட்களை வைக்கலாமா என்பது பூசாரிகள் வெள்ளை பூ சிகப்பு பூ வைத்து உத்தரவு கேட்பாங்க. அதில் வெள்ளை பூ வந்தால் உடனே மாற்றுவார்கள். அந்த வகையில் கடந்த செப்டம்பர் 26ஆம் தேதி புடவை வைத்து பூஜை செய்யப்பட்டு வந்தது. இந்த நிலையில கரூர் மாவட்டத்தை சேர்ந்தவர் கனவுல மண் விளக்கு வைத்து பூஜை செய்ய உத்தரவு வந்தது. அதன்படி கடந்த நவம்பர் 12ஆம் தேதி முதல் மண் விளக்கு வைத்து பூஜை செய்யப்பட்டது. இதனால மண்பாண்ட தொழிலாளர்களின் வாழ்க்கை முன்னேறும், அவர்களுடைய தொழில் விருத்தியாகும் எனவும் சொல்லப்பட்டது. இந்த நிலையில வேறு ஒரு விஷயமும் சொல்லப்படுகிறது. அதாவது அண்மையில பெஞ்சல் புயலால் திருவண்ணாமலையில அதிக மழை பொழிவு இருந்தது. டிசம்பர் 3ஆம் தேதி நிலச்சரிவு ஏற்பட்டது. இதில் திருவண்ணாமலை தீபம் மற்றும் ஏறும் பாதைகளில் மண் சரிவு ஏற்பட்டு 7 பேர் மண்ணுக்குள் புதைந்து சடலமாக மீட்கப்பட்டு துயர சம்பவம் நடந்தது. இதைத் தொடர்ந்து அந்த பகுதியில் தொடர்ந்து 2 முறை நிலச்சரிவு ஏற்பட்டது. இந்த நிலையில 13ஆம் தேதி திருவண்ணாமலையில் மலை மீது தீபம் ஏற்றும் வைபவம் எப்படி நடைபெறும் என்ற கேள்வி எழுந்தது.
ஏற்கனவே தீப திருநாளில் குறிப்பிட்ட நபர்கள் மலை மீது ஏறுவதற்கு அனுமதிக்கப்படுவாங்க. இந்த முறை அந்த நபர்களுக்கு அனுமதி இல்லாமல் வெறும் கோவில் நிர்வாகத்தினர் மட்டுமே தீபம் ஏற்றுவாங்க எனவும் சொல்லப்படுது. இந்த நிலையில திருவண்ணாமலை மண் சரிவு கடந்த 20 நாட்களுக்கு முன்னரே சிவன் உறுத்திவிட்டதாகும். அதற்கு சாட்சியாக தான் மண் விளக்க சிவன் மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டியில வைக்க சொன்னதாகவும் சொல்லப்படுது. சிவன் மலையில கார்த்திகை தீபத்துடன் மண் விளக்கு தொடர்புடையது என்பதால் ஈசன் முன்கூட்டியே உணர்த்தினாரா என்ற கேள்வியும் எழுந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லை, திருவண்ணாமலையில் இது போல சம்பவங்கள் மக்களிடையே பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தக்கூடிய ஒன்றாக இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. பொதுவாக திருவண்ணாமலையில் கிரிவலம் செல்வதால் நம்முடைய வாழ்க்கையில பாவங்கள் குறைந்து புண்ணியங்கள் அதிகரிக்கும். அருணாச்சலேஸ்வரரை வழிபடுவது மன அமைதி, நிம்மதி ஏற்படும். திருவண்ணாமலை மலை சித்தர்களின் வாழ்விடமாக கருதப்படுவதால் அவர்களின் அருளும் கிடைக்க வாய்ப்பு உண்டு. கிரிவலம் செல்வதால மோட்சம் கிடைக்கும் என்பதும் ஐதீகமாக சொல்லப்படுது. கிரிவலம் செய்வதால உடல்நலம் மேம்படும், நோய்கள் தீர்ந்து ஆரோக்கியம் பெருகும். கிரிவலம் செய்வதால் மன அழுத்தம், கவலைகள் குறைந்து மனம் புத்துணர்ச்சி ஏற்படும். கிரிவலம் செய்வதால் நடைப்பயிற்சி அதிகரிப்பதாலும் உடல் எடை குறைய வாய்ப்பு இருக்கு. குடும்பத்தில் ஒற்றுமை, சுபிட்சம் ஏற்படும். தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றம் ஏற்படும் அப்படின்னு சொல்லப்படுது. இது போல் நாம் திருவண்ணாமலையில் இருக்கக்கூடிய அண்ணாமலையார மனதார வழிபடுவது நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பாவ புண்ணியங்கள் தீரக்கூடிய ஒரு காலமாகும் இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். கிரிவலத்தை நம்ம முறையாக மேற்கொள்வது ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. கிரிவலம் மேற்கொள்வதன் மூலம் கிரிவலம் எனப்படுவது புனித மலையாக கருதும் மலையோ அல்லது கோவில் அமைத்த மலையோ வலம் வருவதாலும் கைலை மலையை வலம் வரும் வழக்கம் இருந்து வருகிறது. கிரி என்றால் மலை, வலம் என்றால் சுற்றுதல் என்று பொருள். இதனால மலையை சுற்றி வருவது கிரிவலம் அப்படின்னு சொல்லப்படுது. கிரிவலத்தை தொடங்குவதற்கு முன்பு நாம் பூத நாராயணனை தரிசித்து அனுமதி பெற வேண்டும். அனைத்து நாட்களுமே உகந்த நாள் என்றாலும் ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய பௌர்ணமி தினமன்று கிரிவலம் மேற்கொள்வது அனைத்தையும் விட சிறப்பானது. கிரிவலம் எப்படி செய்ய வேண்டும், தரிசிக்க வேண்டிய தெய்வங்கள் என்ன அப்படிங்கிறத பற்றியும் நாம் தெரிந்து கொள்வது ரொம்பவே நல்லது. தமிழகத்தில் உள்ள பஞ்சபூத சிவாலயங்களில் அக்னி தலமாக விளங்குவது திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கோவில். திருவண்ணாமலை நினைத்தாலே முக்தி தரும் என்பதும் நம்முடைய நம்பிக்கை அப்படின்னே சொல்லலாம். ஆலய அருணாச்சலேஸ்வரர் அம்பிகையும் தரிசிப்பது எவ்வளவு சிறப்பானதோ அதை விட ஆனந்தத்தை தரக்கூடியது அந்த அளவு இறைவனை மனதில் நினைத்து கொண்டு மலையை கிரிவலம் வருவதால உள்ளமும் உடலும் நலம் பெறும். பொதுவாக கிரிவலம் செல்ல அனைத்து நாட்களும் உகந்த தினம் என்றாலுமே ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய பௌர்ணமி தினம் கிரிவலம் மேற்கொள்வது அனைத்தையும் விட சிறப்பானதாக சொல்லப்படுது.
tiruvannamalai girivalam செல்லும் வழியில் அஷ்டலிங்கங்கள் இருக்குது. இந்திரலிங்கம், அக்னிலிங்கம், யமலிங்கம், கிருதலிங்கம், வருணலிங்கம், வாயுலிங்கம், குபேரலிங்கம், ஈசானலிங்கம் என அஷ்டலிங்கங்கள் இருக்குது. மொத்தம் 14 கிலோமீட்டர் சுற்றளவுள்ள கம்பீரமாக காட்சி தரும் அண்ணாமலையாரை சுற்றி எண்கோண வடிவில் 8 லிங்கங்கள் அமைஞ்சிருக்கு. இந்த லிங்கங்களை வழிபடுவது இன்னும் சிறப்புக்குரிய ஒன்று அப்படின்னு சொல்லலாம். ஒவ்வொரு லிங்கத்திற்கும் ஒரு சிறப்பு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் வழியில் ஆதி அண்ணாமலை, நேர் அண்ணாமலை, சந்திரன், சூரிய லிங்கங்கள், 16 விநாயகர் கோவில், 7 முருகன் கோவில், அது மட்டும் இல்லாமல் காமாட்சி அம்மன் என மொத்தம் 99 கோவில்கள் தெய்வீக கிரிவல பாதையாக அமைஞ்சிருக்கு. கிரிவல பாதையில் நம்ம ரமண மகரிஷி, யோகி ஆகியோரின் ஆசிரமங்கள் இருக்குது. அங்கு பக்தர்கள் அவரது தேவைகளை ஏற்ப முன்பதிவு செய்து கொண்டு அறைகள் எடுத்துக்கொண்டு தங்கலாம். நிறைமாத கர்ப்பிணி ஒவ்வொரு அடி வைத்து வைக்கும்போது தன் வயிற்றில் இருக்கக்கூடிய குழந்தையை மட்டுமே நினைத்து கொண்டு செல்லலாமோ, அதுபோல கிரிவலம் செல்லும்போது நாம் சிவபெருமானை மட்டுமே மனதில் நினைத்து கொண்டு அவரின் திருப்பெயரை உச்சரித்து கொண்டு பக்தியுடன் நடந்து செல்ல வேண்டும். கிரிவலம் செல்லும்போது எறும்பு புற்றுகளுக்கு அன்னமிட்டாலோ அல்லது இனிப்பு வாங்கி வைத்தாலோ பெரும் புண்ணியமாக சொல்லப்படுது. எத்தனை ஆயிரம் எறும்புகள் உண்கிறதோ அத்தனை ஆயிரம் உயிர்களுக்கு உணவிட்ட புண்ணியம் உங்களுக்கு கிடைக்கும். கிரிவலம் தொடங்குவதற்கு முன்பு அண்ணாமலையார் கோவிலின் அருகே இருக்கக்கூடிய பூத நாராயணனை தரிசித்து அவருடைய அனுமதி பெற வேண்டும். பூத நாராயணன் தான் திருவண்ணாமலையின் காவல் தெய்வம். அவரை வணங்கி பின் வழியில் இருக்கக்கூடிய இரட்டை பிள்ளையாரை வணங்க வேணும். அதன் பின்பு ஆலயம் சென்று அண்ணாமலையாரை நாம் தரிசனம் செய்வது ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. அதன் பின்பு கோவிலில் ராஜகோபுரத்தை வணங்கி மலையை வலம் வர தொடங்க வேண்டும். இப்படிதான் கிரிவலம் தொடங்க வேண்டும் என்பது நியதியாக இருக்கு. பௌர்ணமி நாட்களில் நாம் கிரிவலம் மேற்கொள்வது நிறைய நன்மைகளை நமக்கு கொண்டு சேர்க்கக்கூடிய ஒன்றாக இருக்குது. பௌர்ணமி நாட்களில் கிரிவலம் வருவது மிகவும் சிறப்புக்குரிய ஒன்று. அண்ணாமலையாரை மனதில் நினைத்து கொண்டு அண்ணாமலைக்கு அரோகரா அப்படின்னு சொல்லிக்கொண்டு கிரிவலம் மேற்கொள்வது ரொம்பவே நிறைய நன்மைகளை நமக்கு கொண்டு சேர்க்கும் அப்படின்னே சொல்லலாம். என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.